இது இந்த பூமியை காட்டுற சாமி இது, பொண்ணு விளையிற பூமி இது, இது பூமியை காட்டுற சாமி இது, பொண்ணு விளையிற பூமி இது, இது பூமியை காட்டுற சாமி இது. டா, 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 டா. ஐயோ ஐயோ ஆட்டி இருக்கு இருக்கு ஆட்டி.
என்ன பாட்டு பாடின?
பொண்ணு விளையிற பூமி இது, இந்த பூமியை காட்டிலும் சாமி இது. நீ போன வருஷம் வந்தேன். போன வருஷம் இந்த மகிமையை பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் காஞ்சு போகலுங்க ஆண்டி, முத்தி போச்சு, எல்லாம் முத்தி போச்சு, அறுவடைக்கு வந்துருச்சு.
எல்லாம் காஞ்சி கருகி போச்சு. ஆத்திரமே புரியல. என்ன முத்தி போச்சு? போன வருஷம் வரும்போது இப்படி வாலி, போன வருஷம் வரும்போது எப்படி இருந்துச்சு இது?
பச்சை பசேன்னு இருந்தது.
என்ன வெள்ளாம போட்டிருந்தாங்க?
இங்கீங்களா சோளத்தட்டுன்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த சோள தட்டை தான் முத்தி போச்சா?
சோளத்தட்டு போட்டு எடுத்து இப்ப வந்து இது போட்டிருக்கிறாங்க.
எதுவுமே சாத்திரமே சோளத்தட்டை போட்டு அறுத்ததுக்கு அப்புறம் எதுவுமே போட முடியல.
போட முடியாதுங்களா?
போட முடியாம போனதால தான் புல்லு முளைஞ்சு போச்சு. நீ வந்துட்டு போன நாளையில பாட்டு பண்ணி பாடு.
பொண்ணு விளையிற பூமி இது, இந்த பூமியை காட்டிலும் சாமி இது.
பொண்ணு வேலையில பூமி இது,
பூமி இது, இந்த பூமியை காட்டிலும் சாமி இது.
பூமியை காக்குற சாமிதான். என்னவோ பாடி தொலையுது. அதுக்கு
ஆனா நான் அங்க போய் காலு தாங்க ஆண்டி எடுத்து வச்சேன், கிணத்துல தண்ணியே வந்துருச்சு.
விளங்காமே போச்சு. எங்க நான் கண்ணுக்கு அங்க பாரு, நான் பார்த்த 10 வருஷத்துலயும் அதுல தண்ணியே இல்லை.
வாங்க.
நீ பார்த்த மோட்டர் ஓடுதா குளிக்கலாம்.
ஐயோ நான் காலையில குளிக்க மாட்டேனே, அதெல்லாம் 2 நாள் ஆகும்.
எப்ப குளிப்ப?
தெரியாதுங்களா?
ஏற்கனவே 2 நாள் ஆயிட்டா ஒன்றும் தாங்க முடியல.
இருக்காட்டி 2 நாள் ஆனாலும் தண்ணிக்கு நான் மிச்சப்படுத்தணும் இல்லைங்களா? நான் கோயம்புத்தூர்ல ஆல்ரெடி வந்துட்டு தான் இருக்குது, இருந்தாலும் தண்ணி மிச்சப்படுத்துறோம்.
பூதியே ஒரு தேங்காயை கொண்டு போய் அடங்காம உள்ள போட்ட பாரு.
அது எப்ப வேணாலும் எடுத்துக்குவேன்.
அது ஒரு தேங்காய் உளுந்து கலந்துச்சு, அதை எடுத்துட்டு போய் நான் வந்து ஆடு ஓட்டுற குச்சி பத்தியா அடிச்சா அட்டி அப்படி பலமா இருக்கும். வாங்க
பாவம் ஆடு அடிக்கிறாங்க உண்மையுமே.
தேவஸ்தி அந்த பேக் எடுத்துட்டு வா. போ. பூதி இதெல்லாம் ஏர் விடுவோம் போது ரக்கு வேணாம் சாமி. இதில் கட்டி 2 நாளைக்கு இழுத்தா பழைய சோறு மட்டும் போட்டுக்கலாம்.
ஆ சரி.
இதுதான் சாமி தீவன பில்லா?
இது தீவன புல்லு.
இது வந்து தீவன புல்லுங்க ஆண்டி. ஆடு மாடு எல்லாமே போடுவாங்க,
எல்லாமே போடுவாங்களா
எல்லாமே அதுக்கு போடுவாங்க தீவன புல்லு.
ஆடு மாட்டுக்கு?
ஆமா,
சத்தான இருக்க முடியே.
சத்தான ஃபுட்டு.
ஆமா, அதான்
அதான் அவிச்ச கீரை ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு போடலாம். வெத்தலை கொடிக்கல்ல முளைஞ்சிருக்கும், அதனால இறங்கிற பறிச்சு கொண்டு வந்து,
அவிச்ச கீரை,
ஆமா அதை பொறிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அவிச்ச கீரை தின்னுட்டு இது சாப்பிடணும்.
வர வர வர.
ஐயோ தம்பி குளிக்கிறாப்ல.
பொண்ணு வேலையிற பூமி இது, இது பூமியை காட்டுற சாமி இது.
பாத்தியே, இது ஒரு அழகுதான் சாமி.
உண்மையாலுமே நல்லா இருக்குங்க ஆண்டி. ஆனா வாய்க்கால் நான் சின்ன வயசுல வாய்க்கால குளிக்கும் போது அந்த குதிக்கும் போது இந்த இதை உடச்சுட்ருவேன்.
இதை உடச்சு விட்டுருவேன்.
ஆமா, இது உடச்சுட்டோன்னு என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
அந்த காட்டுல இருக்கிறவங்க துரத்துவாங்க, நாங்கெல்லாம் ஓடுவோம்.
துரத்தும் ஓடுங்க.
அந்த ஆனா அவருக்கு வந்து வயசானவர், அவர் இப்ப வந்து
நேத்தே சொன்ன ஒண்ணு, இங்க வந்து எடு, அங்க போவாத.
அங்க போய்
என்ன அந்த ஆறு உங்க ஆத்தா சைட் அடிக்கிறாளா?
அதை எதுவும் அடிக்காம.
அங்க போயிரு, அந்த கொனைக்கு போய் அந்த லாஸ்ட்ல தான் நாங்க பேசுறது.
ஆனா இது நீங்க பண்றது சரியில்லைன்னா ஒரு அடி அடிச்சிருக்கணும்.
அங்க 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 போறி இல்ல, அங்க இருந்து பேச நாங்க பேசுறது கேட்கணும்.
அவ்வளவுதான்.
எனக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்களா இல்லையா? அங்க என்ன பண்ற?
அங்க என்ன வேணும் உனக்கு?
தெரியல. அவங்க அம்மா எங்கிட்ட போயிட்டு வராங்கன்னு பாப்பாளா இருக்குது கடைக்கு கடைக்கு.
அப்புறமேலு உடச்சுட்ருவோம், ஓடிடுவோம். நாங்க ஒரு 5-6 பேரு.
எப்பயுமே ஒரு ஒரு வெள்ளாமையா இருக்கட்டும், ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ற பழக்கம் கிடையாது.
அதுதான்
அது ஒண்ணு இல்லாம ஆக்குறது உனக்கு பொழப்பே.
சின்ன வயசுல நிறைய பண்ணுவோம் நாங்க.
பெரிய வயசுல தான் பண்ணிட்டு இருக்கிற.
சின்ன வயசுலங்க ஆண்டி, இந்த மடையை உடச்சுட்டோன்னே யாராது அப்படின்வாங்க.
ஆமா, நீ அப்ப நான் தான்டா அது அப்படிங்கிற வேண்டியதானே.
அப்படி நான் சொல்ல ஓடிடுவேன் நானு.
இங்க பார் சாமி, இந்த களிமண்ணுக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி விட்டா நல்லா எப்படி தெரியுமா? இதெல்லாம் ஒரு உயிர், ஒரு தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி குழந்தைங்களுக்கு. இந்த வெள்ளாமை காட்டுக்குள்ள தண்ணி இல்லாத நாளையில இப்படி கொடுத்தோம்னா, ஏண்டி போன தடவை இந்த வாத்தியாரப்பா போய் பார்த்தோம்ல, வா இருக்கிறாருப்பா பார்க்கலாம்.
ஆமாங்க ஆண்டி. அவரு
உளுந்து தொலைஞ்சிடாத, செருப்பை போட்டுக்கிட்டே வரக்கூடாது முதல்ல காட்டுக்குள்ளார, தெரியுமா? அப்புறம் வெள்ளாமை காட்டுக்குள்ள செருப்பு போடக்கூடாது என்னைக்குமே.
தட்டு தட்டு கட்டு தட்டு கட்டு எல்லாம் குத்துதுங்க ஆண்டி.
ஏண்டி எப்படி கடா வெட்டுற ஊர்ல?
நான் நாளைக்கு வெட்டுறேங்க ஆண்டி. நாளைக்குங்கிற பாருங்க, கம்மிங் 4ஆம் தேதி
தம்பி நாலாம் தேதியா?
கம்மிங். அப்படி வந்து பீகாக்கா வந்து கத்தும். அவன் சிரிக்கிறா பாருங்க. ஏ இங்க வா, தேவஸ்ரீ வா.
தேவஸ்ரீ வாங்க. இப்ப கத்துறது என்ன மாதிரி இருக்கு சாமி? கிட்ட வா. இன்னொரு சொல்லு.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது செல்லம்.
அவளை சொல்லிட்டாள், குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. அவளே சொல்லிட்டா. அவளை போய் ஓரமா வா சாமி. முள்ளு இருக்கு. ஆமா.
அப்பா.
சாமியெல்லாம் அள்ளி போடாம
ஐயோ, அது என்ன ஆயது?
நீ எல்லாம் மாட்டியாப்ப? அந்த அத்தை உன் மூஞ்சில அடிச்சு.
பாத்தியா என்ன கண்டென்ட் எடுத்தாரியா நீ?
இதெல்லாம் அள்ளி போடணும் சாமி.
எல்லாம் அவர் தான் போடுவாரு.
வாடி நாகரிகமாலா
அதெல்லாம் சாமி போடுவாங்க.
இங்கதான் இப்படி கிடக்கு.
சாமி. ஆமா,
நம்ம ஊர்ல கோயம்புத்தூர்ல பாத்தியா? கோயம்புத்தூர்ல டவுன்ல எங்க ஐயோ
கைய கழுவுங்க. இவங்க பேர் வந்து இவங்க பேர் நல்ல பேரு. இவங்க பேர் என்ன? ஸ்ரேயாங்களா? டாடி கமான், நல்லா இருக்கீங்களா?
வாங்க. நல்லா இருக்கு சாமி.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
என் மக வடை கொடுத்தது மீரா.
வடைய நான் தாங்கப்பா கொடுத்தேன்.
நீ வாங்கிட்டு வந்த.
மீரா தானே சொல்லி கொடுத்தா, அப்பாவை கொடுன்னு சொல்லி தான் கொடுத்தீங்க. இது எங்க பெரிய பொண்ணு, எங்க சின்ன பொண்ணு சென்னையில இருக்கு.
ஆமா.
சரி சரிங்கப்பா.
அந்த
இதுல என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, அப்பா வந்து வேலையில இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி 17 வருஷம் ஆயிடுச்சு.
17 வருஷம்.
17 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப அப்பாவோட பேத்திங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் நம்மளோட தீவிர உறவுகள், நம்ம ரசிகர்னு சொல்லுவோம் இல்லையா, உறவுகள், நம்மளோட உறவுகள், ரசிகர் சொல்ல மாட்டோம், உறவுகள் அவங்க.
வாவ். ஆ ஆ
அப்புறம் வந்து அவங்க பொண்ணுங்க, இவங்கெல்லாம் வீடியோ பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நம்ம அப்பாவோட உறவுகளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம்.
வணக்கம்.
அப்படியே போயிட்டு மாடு இப்பதான் சாணம் போடுது, அள்ளி போட்டது. அப்பா என்னப்பா சோளம்னு அவ்வளோதான், வேற போடல இப்ப வெள்ளாம?
மறுசோளம் செகண்ட் புடங்கு சோளம்.
ஓ, அறுத்தது போக அதுல முளையாது. ஓ, அது நல்லா காமிசாமி. சோளம் போட்டு பறிச்சாச்சு, அறுத்தாச்சு. அறுத்ததுக்கு அப்புறம் அதுலயே வர்றது. ஏப்பா
இந்த கட்டையில இருந்து வரக்கூடிய ரெண்டாவது சோளம். ஓ, மறு சோளம்.
அதான் அது காய் எங்க வச்சீங்களா?
இங்க வச்சிருந்தோமா, இங்க இந்த சாக்குல தானே வச்சிருந்தேன் முன்னாலையா, வெளியில
நான் தேடி பார்த்துட்டு அப்புறம் இவங்களே சேர்த்து இங்கேயா இருக்கா இல்லையா?
சோளம் போட்டிருந்தாங்க ஏற்கனவே.
இப்ப இருக்கு.
சோளமெல்லாம் அறுத்ததுக்கு அப்புறம்
அதை எடுத்து கொடுப்பான். மூணு
இது அதில் உள்ள அந்த எடை சோளம் மறுபடியும் முளைச்சு வர்றது.
அந்த ட்ரம்முக்கிட்ட இருக்கு பாரு மூலையில.
போயிட்டேன்.
நாட்டுக்கோழி பத்தியா எப்படி கோழி வச்சிருக்கிறாரு, சூப்பரான வளர்ப்பார்.
நீ அங்க இங்கதான் வைக்க சொன்னீங்க.
மாடு மாடு கோழி எல்லாம். வாத்தியார் என்ன ஹெட்மாஸ்டராக வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு.
இந்த சாக்கு அந்த மூலையில இருக்கு பாரு.
இருந்தாலும் விவசாயத்தில் பாருங்க, அப்பையிலேருந்து ஒரு ஆர்வம் இருந்தனால அவர் வயசுக்கு இன்னைக்கு ஓடி ஆடி இவ்வளோ வேலை செய்கிறாருன்னா பாருங்க. இந்த பொதி மாடாட்டம் தின்னு போட்டு என்ன ட்ரிபிள் முடிச்சிருக்குது.
ஏங்க ஆண்டி, ஆண்டி எனக்கு எனக்கு இவரு எச்சமா வந்திருந்தா கூட நான் பரவாயில்ல, அத்தனை அடி வாங்கியிருக்க மாட்டேன் வாத்தியார்கிட்ட எல்லாம்.
முடிச்சுட்டு என்ன படிச்சிருக்கிற? ம் ம்
ஏகப்பட்ட அடிங்காண்டி நானு கணக்கு வராது, கை கையா அடிப்பாங்க.
இப்பயும் அப்படித்தானே இருக்குது.
வாங்கி இப்படி உதறிட்டு போடுவேன்.
இப்ப மட்டும் என்னது
இப்ப நான் கரெக்டா சொல்லுவேனே, ரெண்டு ரெண்டு எவ்வளோன்னு கேளுங்க என்கிட்ட.
ஆறும்ப.
நாலும்பேன் நானு.
ஐயோ ரொம்ப பெரிய விஷயம்.
கணக்குல எல்லாம் நான் புலின்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வரும்போது. சத்தியமா விவசாயம் பண்ற இடத்துல வந்து சுத்தி பாத்தீங்கன்னா மன நிறைவாகவும் இருக்கும், மன நிம்மதியாகவும் இருக்கும்.
ஆமா இங்க வா.
போயிட்டு வாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா தட்டைப்போர். தட்டையெல்லாம் அறுத்ததுக்கு அப்புறம் போர் போட்டு வைப்பாங்க. அது கிராமத்துல உள்ள எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இது வந்து கிட்ட வாமா, உன்னை சொல்லிட்டேன் பேசும்போது அங்க போவாத அங்க போவாதன்னு. விளக்க மாத்த கொண்டு ரெண்டு போட்டா தான் அங்க போக மாட்டேன். இதெல்லாம் வந்து தட்டைப்போர் அப்பப்போ வேணுங்கிறதுக்காக மேலே நனையாம வச்சு அஞ்சாறு அஞ்சாறு உருவி போட்டுக்கிறதுக்காக போட்டு வச்சிருக்கிறாங்க.
டாடி,
முருங்கை மரத்தை காட்டுங்க.
முருங்கை மரம், முருங்கை மரம். இந்த முருங்காய்
நம்ம வீட்டுல இப்படி மரம் தான் இருக்குது அங்க கோயம்புத்தூர்லயும். நார்த்தங்காய் இருந்துச்சுலப்பா, அது எங்கப்பா?
ஆ இருக்கு, அங்கே உள்ள இருக்கு, பார்க்கலாம்.
வா.
செடியை பார்க்கலாம், காயோடு இருக்கு.
வாக்கியா தண்ணிங்களா அது?
போர் இல்லை, கரண்ட் மோட்டர்.
காஞ்சி
இது எதுக்குப்பா தேங்காய் பதியத்துக்கு போட்டிருக்கியாப்பா?
இல்லை இல்லை, அது நெத்து தேங்காய் உடச்சி சேல்ஸ் பண்ணுறதுக்காக எடுக்கணும்.
இது எப்படி வேலி போடுப்பா, நல்லா முள்ளு வெட்டி ரோட்டு மேலே இருந்தாலும் அஞ்சாறு அஞ்சாறு வச்சுட்டு தெரியாது.
போடணும் ஆள் போடணும். இதுதான் நார்த்தங்காய் மரம்.
காய் நாகரிக மரம் பாரு, நார்த்தங்காய் மரம்.
இதுதான் நார்த்தங்காம்பாங்க. ஆண்டி அங்க பாத்தீங்களா ஒரு கோவாப்பழம் பழுத்து இருக்குது.
ஆமா அங்க பாரு காய் தெரியுதா சாமி? மேலே பாரு.
காய் இருக்கா?
ஒரு காய் தெரியுதுப்பா.
ஒரே ஒரு காய்.
மொத்தம் 4 காய் இருக்கு. நீங்கள்
இதுல பாரு ஒரு
இல்லை பறிச்சாச்சு.
கோவப்பழம்.
அப்ப பாத்துப்பாங்க, முள் இருக்கும். இது சின்ன வயசுலங்காட்டி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து சின்ன வயசுல.
நானும் சாப்பிடுவேன்.
ஏய் கழுவிட்டு சாப்பிடுவி. ஆமா பூச்சி போட்டு ஏறி இருக்கும்.
பூச்சி புழுலாம்
இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த நார்த்தங்காய் காய்.
அப்படியே தின்னுட்டா பாரு.
அங்கிட்டு இருக்கு.
அங்கிட்டு ஒரு காய் இருக்குதுப்பா, மேல இருக்குது.
மொத்தம் உள்ளுக்குள்ளே இருக்குது. பறிச்சாச்சு, ஒரு 20 காய் பறிச்சிட்டோம். பறிச்சு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
அங்கிட்டு வேலி போட்டு விடுப்பா, முள்ளை வெட்டி.
போடுறியா? நெக்ஸ்ட் டைம் போட்டுருவோம்.
ஆமா ரோட்டு மேல இருக்குது.
இங்க இருக்குப்பா, இங்க பாருங்க.
ம் ஆ மொத்தம் 2 காய் என்ன இருக்குமாங்க.
ஆனா செடியும் அந்த காயும் ஒரே கலர்.
ரொம்ப ருசியாக இருக்கும் நார்த்தங்காய் ஊறுகாய்.
ஆமா
வாய்ஸ் மியூசிக் எல்லாம் அப்புறம் கொடுக்கறதா?
எப்பா, இங்க பாருங்க.
அப்படியேதான்ப்பா பேசுறோம்லப்பா.
இல்ல, இந்த பறவைகள் கத்துற மாதிரி எல்லாம் வந்தது அந்த வீடியோ.
அது சவுண்ட் தான்ப்பா.
இதோ, கத்து பாருங்க.
கோழி கத்துச்சுலப்பா. கோழி கத்துச்சுலப்பா.
இல்ல இல்ல, சவுண்ட் எல்லாம் இருக்குது. பறவைகள்.
எல்லா ஆமாப்பா, நம்ம பேசுறது மட்டும் இல்லாம பக்கத்துல கோழி கத்துறது, குருவி கத்துறது, ஆமாப்பா, என்ன இருந்தாலும் அதை அப்படியே இது பண்ணிக்கோ.
அப்சர்வேஷன்.
இப்ப அடுத்து என்னப்பா போடுறது?
நெல்.
இதுலப்பா நெல்.
நெல் அது புரட்டாசி மாசம்.
எப்ப போடுறதுப்பா? புரட்டாசி போட்டு தை மாசம் அறுவடை.
இல்ல இல்ல, ஆமா, தை மாசம்.
தை மாசில.
புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, 4 மாசம். புரட்டாசியில் நட்டா
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியம் வந்தோம். தொட்டியம் வரும்போது எப்போ வந்தாலும் சரி எங்கள் அப்பாவை பார்க்காம நான் போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் சித்தப்பாவும் அப்பாவும் அவ்வளோ ஒரு டியர் ஃப்ரெண்டு, அவ்வளோ ஒரு நெருங்கிய சொந்தக்காரங்களும் கூட. இருந்தாலுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பா வந்துட்டாலும் அவருக்கு 1000 வேலை இருந்தாலும் மீரா வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு என் புள்ள பரிமளா வீட்டில் வந்து கேட்டுருவாங்க. நானும் வந்து பார்த்தாலும் அப்பாவை பார்க்காம நான் ஊருக்கு போகிறதில்ல. அவர் வயசுக்கு இன்றைக்கி இவ்வளோ ஆரோக்கியமாக இருந்து வேலை விவசாயத்தில் வந்து இவ்வளோ வந்து ஒரு ஒரு உறுதியாக இருந்து இத்தனை பாடுபடுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் ரசித்து பார்த்துருப்பாருன்னு பாருங்கள். விவசாயத்தில் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தனால தான் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகி 17 வருஷம் கழிச்சு கூட இன்னும் விவசாயத்தை பார்த்துட்டு இருக்கிறாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்த இடத்துல ஒரு சின்ன வீடியோ பதிவிட்டுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிற உறவுகளை தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை நன்றி.
கிளிக் பண்ணுங்க.